பரமன்குறிச்சியிலிருந்து உடன்குடி செல்லும் பிரதான சாலையில் சியோன் நகர் அருகில் பாலம் மற்றும் தடுப்புச் சுவர்கள் அமைக்கும் பணிகள் கடந்த 1.5 மாதங்களாக நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக இவ்வழியாக 4 சக்கர வாகனங்களில் செல்பவர்கள் பரமன்குறிச்சி கஸ்பா ஊருக்குள் சென்று பெருமாள்புரம் வழியாக வெள்ளாளன் விளை சென்றடைந்து பின்னர் உடன்குடி பிரதான சாலையில் பயணித்து வருகின்றனர். இப்பாலம் வேலைகள் நடைபெற்று வருவதால் உடன்குடியிலிருந்து paramankurichi வழியாக tiruchendur செல்லும், சென்னை, கோயம்புத்தூர் செல்லும் ஆம்னி பேருந்துகள் தற்போது குலசேகரன்பட்டினம் வழியாக tiruchendur சென்று மற்ற ஊர்களுக்கு செல்கிறது. இதனால் தண்டுபத்து, வெள்ளாளன்விளை, paramankurichi, காயாமொழி அதன் சுற்று வட்டாரப் பகுதிகளிலிருந்து சென்னை செல்லும் பொதுமக்கள், வியாபாரிகள் tiruchendur சென்று ஆம்னி பேருந்துகளில் பயணித்து வருகின்றனர். மேலும் பரமன்குறிச்சியில் ஹோட்டல் தொழில் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதன் உரிமையாளர்கள் கவலையில் தெரிவிக்கின்றனர். மேலும் இன்னும் 2 மாதங்களில் உலகப் புகழ்பெற்ற குலசேகரன்பட்டினம் தசரா திருவிழா ஆரம்பமாக உள்ள நிலையில் பாலம் அமைக்கும் பணிகளை விரைவாக முடிக்க வேண்டி பொதுப்பணித்துறையினருக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.